Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலை நம்ம எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு தகவலை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கும் எலுமிச்சம்பழ பரிகாரம். நம்ம கடன் தீர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் நம்ம செஞ்சுருப்போம். சிலது நமக்கு பலன் கொடுத்துருக்கும், சிலது பலன் கொடுக்காமலே போயிருக்கும். ஒரு சிலருக்கு எந்த பரிகாரமே பலன் கொடுக்காம போயிருக்குங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. இது நிறைய பேர் இன்னமும் செஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் பலன் கண்ட ஒரு பரிகாரம் அப்படின்னா இந்த சித்தர்கள் சொன்ன எலுமிச்சை பழ பரிகாரம் தாங்க. தீராத பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை இந்த ரெண்டும் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் குடும்ப பிரச்சனைகளுக்கும் நிச்சயமே தீர்வு கிடைக்காதுங்க. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்னைக்கு ஒரு முடிவை கட்டுறோமோ அன்னைக்கு தான் குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். இப்படி உங்களுடைய வீட்லேயும் பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கா? உங்களால் மனக்குழப்பத்திலிருந்து விடுபட முடியலையா? தீர்க்கவே முடியாத பணம் சம்மந்தப்பட்ட, கடன் சம்மந்தப்பட்ட குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுபட முடியாமல் சிக்கி தவிக்கிறீங்களா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஒரே ஒரு எலுமிச்சம்பழமும் இந்த ஒரு பரிகாரமும் தெரிஞ்சாலே போதுங்க. இது சித்தர்கள் சொன்ன ஒரு தாந்திரிக பரிகாரம். ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்கிறவங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் தீரும், கடன் சுமையும் குறையுங்க. அதே சமயம் தீர்க்க முடியாத குடும்ப பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வந்துடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. கடன் சுமைக்குரிய எலுமிச்சம்பழ பரிகாரம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய கையில் எடுத்துக்கணுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உள்ளங்கையில் எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு உங்களுடைய கடன் சுமையெல்லாம் குறைஞ்சிடுச்சு, வாங்கிய கடனெல்லாம் திருப்பி கொடுத்துட்டீங்க, வருமானம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி செல்வதாக மனசுக்குள்ளேயே மானசீகமாக கற்பனை செஞ்சுக்கணுங்க. நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கை இப்போ மாறிடுச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிதாங்க உங்களுடைய மனசிலும் மூளையிலும் சிந்தனை இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் கண்களை மூடி இப்படி நல்லபடியாக பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு கையில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே தேய்ச்சபடி, தலையிலேருந்து கால் வரைக்கும் அப்படியே தேய்த்தபடி மேல் பக்கத்துலேருந்து கீழ்ப்பக்கமாக தேய்ச்சிக்கிட்டே வரணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை குப்பையில் போட்டுட்டு தலைக்கு குளிச்சுட்டு வந்துடுங்க. எப்போதும் போல் சோப்பு ஷாம்பு போட்டு குளிக்கலாங்க. குளிச்சுட்டு வந்த பிறகு மீதி பாதி எலுமிச்சம்பழம் வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை சாறு எடுத்து குடிச்சிடுங்க. இவ்வளோதாங்க பரிகாரம். இந்த பரிகாரம் என்ன செய்யும்? உங்களுடைய உடம்புக்கு மேலே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டிகளையெல்லாம் விளக்கிடுங்க.
சாறாக உள்ளே எடுத்து நீங்கள் சாப்பிட்ட எலுமிச்சம்பழம் உங்களுடைய உள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியேற்றிடுங்க. நேர்மறையான ஆற்றலை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு கிடைச்சிடுங்க. எளிமையான எலுமிச்சம்பழம் பரிகாரம் இது. வாரத்தில் ஒரு நாள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போ செய்யுங்க. இப்போ வேலைக்கு போகிறவங்களா இருக்கீங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இல்லை உங்களுக்கு சனிக்கிழமையில் டைம் இருக்குது அப்படின்னா சனிக்கிழமையிலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. வாரத்தில் எந்த நாள் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. எந்த நாளுமே இந்த நாள் தான் செய்யணும் அப்படின்ற குறிப்பிட்ட நாள் எதுவும் கணக்கு இல்லைங்க. உங்களுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு. காலையில் சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ ஏதோ ஒரு நாளில் காலையில் எழுந்துட்டு ஒரு லெமனை கையில் எடுத்துட்டு நீங்கள் வந்து மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாகவே நினைக்குங்க. அதாவது லெமனை கையில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அந்த விஷயம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும் அப்படின்றது என்னுடைய ஒரு ஆணைத்தரமான நம்பிக்கை. ஏன்னா சித்தர்கள் சொன்ன ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நான் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில செஞ்சுட்டே வரேங்க. எனக்கு வந்து அது நல்ல பலனை கொடுத்துட்டே வருதுங்க. சில பரிகாரங்கள்லாம் நமக்கு செஞ்ச உடனே ரிசல்ட் கிடைக்கும். அதாவது சுவிட்ச் போட்ட உடனே எப்படி நமக்கு வெளிச்சம் கிடைக்குதோ அந்த மாதிரி சில பரிகாரங்கள் நம்ம செஞ்ச உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. அதில் வந்து இந்த கல்லுப்பு பரிகாரம் ப்ளஸ் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்கிற பரிகாரம். எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வச்சு செய்கிற எந்த பரிகாரம், அதாவது நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்குங்க. பாசிட்டிவாக நினைங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்குங்க. இப்போ பாதி எலுமிச்சம்பழத்தை மேலே உள்ள தலையிலேருந்து உள்ளங்கால் வரையும் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்க. மீதி பாதி எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிடலாங்க. நீங்கள் இனிப்பு போட்டு வேணால் குடிக்கலாம், உப்பு போட்டு வேணால் குடிக்கலாம், இல்லை அப்படியே கூட குடிக்கலாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். அந்த மாதிரி குடிக்கும்போது உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியும் போயிடும். நம்ம வந்து அதை தேய்ச்சி குளிக்கும்போது வெளியில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியும் போயிடுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வாரத்தில் ஒரு நாள் கணக்கில் 3 வாரம் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை கண்கூடாவே நீங்கள் உணர்வீங்க. பிரச்சனைகளை சிக்கி தவிப்பவர்களுக்கு இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமாக பலன் கொடுக்குங்க. சித்தர்கள்லாம் வந்து சும்மா சொல்லிட்டு போலங்க. அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவபூர்வமாக உணர்ந்து தாங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க சொல்கிற பரிகாரம்லாம் ரொம்ப எளிமையாக தாங்க இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரங்க. நம்ம தினசரி நம்மளுடைய வாழ்க்கையில் யூஸ் பண்ண பொருட்களாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம இந்த குறிப்பு தெரிஞ்சு நம்ம யூஸ் பண்ணும்போது அதுக்கான பலன் நமக்கு உடனே கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.